திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் அனுமதி கேட்டிருக்காங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 வருஷமா கூட்டம் நடத்துக்கு நான் அனுமதியே கொடுக்கறது இல்லை. நாங்களும் தலையால நின்று தண்ணி குடிச்சு கூட அனுமதி கேட்டிருக்கோம், கிடைக்கல. ஆனா 2010-11 காலகட்டத்தில் திருச்சியில முக்கியமான பாயிண்டே புத்தூர் 4 ரோடு, சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் பாலக்கரையில ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம திருச்சி ரயில் நிலையத்துக்கு எதிர்புறம் அந்த வழிவிடு முருகன் கோயில் பக்கத்துல ஒரு பாயிண்ட், அப்புறம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து அண்ணா சிலை பக்கத்துல ஒரு பாயிண்ட், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியில இது இருக்கு, உழவர் சந்தை இருக்கு, அங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி. இதுதான் 5-6 பாயிண்ட். ஆனா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. அதனால திருச்சியில கூட்டம் போடுறதுக்கான இடமே குறைஞ்சு போச்சு. புத்தூர் 4 ரோட்ல மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் 2011 நாங்க போட்ட கூட்டத்துக்கு அப்புறம் அங்கேயும் அனுமதி கிடையாது. திருப்பி கொஞ்ச நாள் திமுக அனுமதி வாங்கி கம்யூனிஸ்ட் போட நடந்துச்சு. திருப்பி 2013 ஒரு கூட்டத்தை போட்டோம். அதோட புத்தூர் 4 ரோட்ல எவனுக்குமே கூட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி காவல்துறை மறுத்துச்சு. டிராபிக் ஜாம் ஆகுது, கொடுக்க முடியாதுன்னு. இப்ப சத்திரம் பேருந்து நிலையத்துல ஏற்கனவே இட நெருக்கடி. பெரம்பலூர் போற பஸ், அரியலூர் போற பஸ், ஜெயங்கொண்டம் போற பஸ், கள்ளக்குறிச்சி போற பஸ், அந்த பக்கம் துறையூர், முசிறி, இந்த பக்கம் கரூர் போற வண்டி எல்லாமே அந்த பக்கம் நிற்கும். மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடியாக சத்திரம் பேருந்து மாறி இருக்கு. அந்த இடத்துல vijay பேசினார்னா அங்க ஒரு கடை இருக்காது, முகத்தை அடிச்சு உடைச்சிருவாங்க. அங்க இருக்கக்கூடிய பேருந்துகள் பூரா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா மத்த கட்சி கூட்டம் போடும்போது அந்த கட்சிக்காரங்க வந்துட்டு கலைஞ்சு போவாங்க. இவன் கூட்டம் போட்டதுக்கு அப்புறம் இந்த கூட்டத்துடைய இடம் எப்படி இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். மதுரை மாநாட்டிலையும் விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் என்ன நடந்துச்சு, கோயம்புத்தூர் வானூர்தி நிலையத்திலையும் மதுரை வானூர்தி நிலையத்திலையும் என்ன நடந்துச்சு எல்லாருக்கும் தெரியும். அப்ப இது ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம், இது ஒரு ஒழுக்கமற்ற கூட்டம், இது ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட அசிங்கப்பட்ட ஆபாச கூட்டங்கிறது உலகத்துக்கே தெரியும், தற்குறி கூட்டம்னு தெரியும். அப்ப இந்த கூட்டத்தை கூட சத்திரம் பேருந்துல கூட்டம் போட்டா அங்க பேருந்து நிலையம் சத்திரமா இருக்காது, வெறும் சத்திரமா சொல்லுவாங்கல்ல, அது சத்திரமா மாறிடும். ஏற்கனவே அது சத்திரம், மொத்தமா சத்திரமா மாறிடும். அப்படிங்கிறதுல காவல்துறை பயந்து போய், vijay மேல பயம் இல்ல, இந்த அணில் குஞ்சுகள் மேல பயந்து போய் அங்க கூட்டம் வேணாம், நீங்க வேற இடத்துல போய் ஒரு ஓரமா நின்று பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.